Live Tamil செய்திகள். Saregamapa ஒவ்வொரு வாரமும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. ரசிகர்கள் போட்டி போட்டு அந்த நிகழ்ச்சியை அவதானித்து வருகின்றார்கள். உலகத்தில் இருக்கின்ற பல பேர் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதில் ஆர்வம் காட்டி வருவதாக கூறப்படுகின்றது. பல ரசிகர்கள் திவினேஷிக்காக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றோம் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் திவினேஷியை பொறுத்தவரையில் கவலையான முகத்துடன் அவர் தோற்றமளித்து வருவதாகவும் அவருடைய குடும்பத்தார் கூறுகின்றார்கள். திவினேஷ் தொடர்பாக இந்தியாவில் இருக்கின்ற அவருடைய நண்பர்கள் உலக பூராகவும் இருக்கின்ற முகப்புத்தகத்தின் ஊடாக தங்களை நண்பர்களாக நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற அவருடைய ரசிகர்கள் திவினேஷ் தெரிவு செய்யப்படாமல் இருப்பது ஏன் என்ற பல சவாலான கேள்விகளை கேட்டு வருகின்றார்கள். அந்த சிங்காசனத்தில் ஏன் இன்னும் திவினேஷ் ஏறவில்லை, ஏன் அதற்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதுவே அவர்களுடைய ஆதங்கமாக இருக்கின்றது. நடுவர்கள் மக்களால் பாராட்டப்பட்டு சிம்மாசனத்தில் அமர வைக்க மாட்டார்களா, அந்த வாய்ப்பு திவினேஷிக்கு கிடைக்காதா என்பதுவே பலரின் கேள்வியாகவும் அவர்களுடைய ஆதங்கமாகவும் இருக்கின்றன. ஆனால் திவினேஷ் இன்று வரை பொறுமையாக தனது திறமையை வெளிக்காட்டி வருகின்றார். அவருடைய பொறுமையில் அவர் வெற்றி காண்பார் என்பதுவே லைவ் தமிழின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. உலகத்தில் இருக்கின்ற ரசிகர்கள் திவினேஷுக்காக இந்த நிகழ்ச்சியை தாங்கள் தொடர்ந்தும் பார்த்து வருவதாக கொமெண்ட்ஸ்களின் ஊடாக தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த கொமெண்ட் செய்கின்ற ரசிகர்களை பார்க்கும் பொழுது மிகவும் ஆர்வமுள்ளவர்களாகவும் திவினேஷ் மீது பற்றுள்ளவர்களாகவும் அவரின் பாடல் மீது ஈர்ப்புள்ளவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆகவே திவினேஷ் குட்டி, திவினேஷ் செல்லம் என்றெல்லாம் அவரை அன்பாக அழைக்கும் பொழுது மெய் மறக்கச் செய்கின்றது பல பேரை. ஆகவே திவினேஷின் பாடலுக்காக காத்து கொண்டிருக்கும் உள்ளங்களுக்கு தொடர்ந்தும் அவர் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.